ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி பல பேரோட மனசில் இருக்குது. மாற்றங்கள் நிரந்தரமாகுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு சப்தமஸ்தானத்திலேருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறதுனால பண பலம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக, தொழில் வளம் ஏற்படுத்துகின்ற ஆண்டாக, உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஆண்டாக, குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திடும். உடன்பிறப்புகள் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இத்தனை நாள் உங்கள் பக்கமே திரும்பி பார்த்துருக்க மாட்டான் உங்கள் அண்ணன் இல்லை அவங்க தம்பி, நீங்கள் யாருன்னு கேட்டிருப்பான் இத்தனை நாளாக. ஆனால் இப்போ திடீர்னு இந்த குரு பெயர்ச்சி ஆனதுலேருந்து, இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் மார்ச் மாதம் ஏப்ரல் ஒன்றாந்தேதியிலேருந்தே நீங்கள் ஏப்ரல் ஃபூல்னு எதிர்பார்ப்பீங்க. ஆனால் உங்கள் தம்பி ஃபோன் பண்ணுவான், அண்ணா எப்படி இருக்கீங்க, சௌக்கியமா, உங்களை வந்து நான் பார்க்கணும், எனக்கு ஆசீர்வாதம் வேணும். இத்தனை நாளாக மதிக்கவே மாட்டான். ஆனால் இப்போ மதிப்பான். மதித்து உங்களுக்கு மரியாதை கொடுப்பான் உங்களுடைய இளைய சகோதரர். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதில் எப்போ இது வந்து மேலும் நல்லா தெரியும்னா, அக்டோபர் டு டிசம்பருக்குள்ளார உங்களுடைய தம்பி தங்கைகள் உங்கள் மீது அன்பு பொழியக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதுக்கு முன்னாடி அந்த மே மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றத்தின் மூலமாக பண வருமானம் ஏற்படும். தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகள், நீங்கள் வீடு வாங்கியிருப்பீங்க, அதுக்கு வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ண முடியாமல் இருக்கும். இப்போ கிரகப்பிரவேசம் பண்ணலாம் மே மாதத்துக்கு மேலே. வீட்டு கிரகப்பிரவேசம் பண்ணியிருப்பீங்க, ஆனால் குடி போயிருக்க முடியாது. இப்போ கிரகப்பிரவேசம் ப பண்ணினவங்கள்லாம் குடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்கிட்ட நிலமே இல்லை சார், நான் சொந்த வீடே இல்லை சார் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் மே மாதத்துக்கு மேலே சொந்த வீடு வாங்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் உங்களுடைய வாழ்நாள் ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். குடும்பத்தில் குடும்ப தலைவிகளுக்கு வார்த்தை மரியாதை கிடைக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு முதல்ல உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு மரியாதை கொடுப்பார். இது நாள் வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு மரியாதைன்னா எல்லாத்தின தெரியாது. மரியாதைன்னா என்ன விச வீச என்ன கிலோன்னு என்ன விலைன்னு கேட்பாங்க. அதாவது இவங்களுக்கு மரியாதை கிடைச்சிருக்காது. இவங்க அடுத்தவங்களுக்கு நிறையா மரியாதை கொடுப்பாங்க, ஆனால் இவங்களுக்கு மரியாதை கிடைக்கல. பண வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுறதுனால உங்களுக்கு மரியாதைகள் கூடும். உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கூடுகின்ற காரணத்தினால நீங்கள் இந்த பஞ்சாயத்து தலைவர், இந்த ஜட்ஜு போஸ்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது மரியாதைகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும்.
நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர்கள், ஹெச்ஆரில் இருக்கீங்க, இல்லை அடுத்தவங்க கிட்ட பேசக்கூடிய என்னை போன்ற ஜோதிட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் வாக்கு வன்மை ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை, அசையும் அசையா சொத்துக்கள். திடீர்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு பண்ண போகிறீங்கன்னு தெரியாது. திடீர்னு காத்தால எங்கேயாவது வெளியில் போவீங்க, சாயந்தரம் வரும்போது ஒரு புது காரோட வந்து நிற்பீங்க. ஒரு பிஎம்டபிள்யூ, ரோல்ஸ் ராய்ஸ் அதெல்லாம் வாங்குறதுக்கு எங்கிட்ட எங்களுக்கு யோகம் இருக்கான்னு கேட்டிருப்பீங்க இத்தனை நாளாக. இப்போது தானாக வந்து நிற்கும். நீங்கள் டூ வீலரில் வச்சுருக்கிறவங்கெல்லாம் இப்பொழுது ஒரு மினிமமாக ஒரு சின்ன கார், ஃபோர் வீலர் வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் குடும்ப ஒற்றுமை ஏற்பட்டு பண வருமானம் அதிகரித்து உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய ஆண்டு. இதில் நல்ல விஷயம் என்னென்னா சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கு உண்டான செலவு, உடன்பிறப்புகள் உண்டான செலவு, உங்களுக்கு தம்பி தங்கைகள் இருந்தால் அவளுடைய திருமண செலவுகள் நீங்கள் எடுத்து நடத்துவீங்க. அதே சமயம் உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை கொடுக்கும். அந்த சொத்தை மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான யார் இத்தனை நாளாக வந்து அனாமத்தாக அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள் அங்கே போய் நின்று சண்டை போட்டு அதுக்கு போலீஸ் கேஸு, லீகல் கேஸு, ஏன்னா என்ன தான் இருந்தாலும் அவங்க அனுபவித்தவங்க அவங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுக்கறதுக்கு மனசு வராது. அவங்கக்கிட்ட சண்டை போட்டு அந்த சொத்தை மீட்டெடுக்கும் வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய முன்னோர்களின் முன்னோர்கள் வாழ்ந்த இடத்தில் நீங்கள் குடியேறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இப்போ ஏழாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு ஏழாம் இடத்திற்கு இரண்டாம் இடமான எட்டாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ வாழ்க்கை துணை மூலமாக உங்கள் குடும்பத்தில் சில நல்ல மாற்றங்களை நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார் உங்கள் வாழ்க்கை துணை. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸில் பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் இப்பொழுது இருக்குது. அதுக்கு காரணம் யாருன்னா உங்கள் பார்ட்னர்ஸ். ஸோ உங்கள் பார்ட்னர்ஸை இப்போ நீங்கள் வந்து பகைச்சிக்காதீங்க. நட்பு பாராட்டுங்கள். புதிய நபர்கள் பெருசாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாட்டினாலும் பழைய நபர்களை காட்டிலும் அவர்களால் கெடுதல்கள் இருக்காது. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட விஷயத்திலும் உங்களுக்கு இதில் என்ன லாபம், எனக்கு இதில் எனக்கு வருமானம் வருமா அப்படின்னு தான் பார்ப்பீங்களே தவிர எனக்கு இதனால் நஷ்டம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை விட்டுட்டு செயல்படுவதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு குரு பெயர்ச்சியில் விருச்சிக ராசிக்கு, குறிப்பாக விருச்சிக ராசியில் பிறந்த மாணவ மாணவிகள் மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறதுனால உங்களால் உங்கள் குடும்பத்துக்கு செலவு ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. உங்கள் குடும்பத்தில் உங்களால் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதை இல்லை, உங்களை அவமானப்படுத்துகிறாங்க இப்படி சொல்லிட்டு இருக்கிறவங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தில் முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசிக்கு மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு, பணபலம், ஆள்பலம், ஆயுள் பலம், எல்லா பலமும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. எட்டாம் இடத்துக்கு குரு போகிறதுனால எதிரிகள் அடங்கி இருப்பார்கள், மறைந்திருப்பார்கள், உங்கள் கண்ணில் பட மாட்டாங்க.
ஒரு எலெக்ஷனில் வந்து முன்னாள் முதல்வர் சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, கண்ணுக்கெட்டின தூரம் வரை எதிரிகளே இல்லைன்னு. அப்பேற்பட்ட ஒரு யோகம் ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அமையக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, என்றைக்குமே பணம் வரும்பொழுது தான் கொஞ்சம் சட்டில் அடங்கி இருக்கணும். உங்களுக்கு பணம் வருது, நீங்கள் கடந்த காலத்தில் நண்பர்களாக இருந்தவர்களை மதித்து நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கடந்த காலத்தில் உங்களுக்கு உதவியவர்களை மதித்து நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுக்கு டீச்சராக இருந்தவங்க, உங்களுக்கு அட்வைஸ் பண்ணவங்க, இவங்ககிட்டலாம் அன்பு பாராட்டி நட்பு பாராட்டி செயல்படுத்துவது நல்லது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், அதாவது விருச்சிக ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு எட்டாம் இடத்துக்கு குரு போகிறதுனால பத்தாம் இடம் தொழில் மூலமாக உத்தியோகம் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பதவி உயர்வின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது பணம் பெனிஃபிட்ஸ் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா வருமானம் வரணும். இப்போது இப்போ அடுத்த ஒரு ஒன்றரை வருஷத்தில் உங்ககிட்ட பணப்புழக்கம் எப்படி இருக்குன்னா, நீங்கள் எந்த கையில் எந்த பேக்கெட்டுக்குள்ளே கை விட்டாலும் அட்லீஸ்ட் ஒரு ஒரு நூறுரூவா கட்டாவது வரணும், இல்லை ஐநூறுரூவா கட்டாவது வரணும். அப்படிப்பட்ட புழக்க பணப்புழக்கம் ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். ஸோ இந்த வருஷத்துக்கு என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு பணப்புழக்கம் ஜாஸ்தி ஆகும், வருமானம் ஜாஸ்தி ஆகும்னா, ஏற்கனவே வருமானம் ஜாஸ்தி இருக்குது. அது பத்தாதவங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு, ஸ்ரீ சூக்த வழிபாடு, வேத மந்திரம் ஸ்ரீ சூக்தம்னு அந்த வேத மந்திரத்தை இந்த இந்த வருஷம் ஃபுல்லாக தினமும் காலையில் சூரிய உதயத்தில் சொல்லிட்டு உங்கள் வேலையை துவக்குங்க. அப்படி ஸ்ரீ சூக்தம் தெரியாதவர்கள் கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்லி வழிபடுங்கள். அப்படி அதுவும் தெரியலையா, மகாலட்சுமி காயத்ரி சொல்லி வழிபடுங்க. ஓம் மகாதேவ்யே ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் ஒரு பன்னெண்டு தடவையாவது சொல்லிட்டு உங்கள் வேலையை துவக்குங்க. இது உங்களுக்கு மகாலட்சுமியின் அடு மகாலட்சுமியின் அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை தவிர இன்னொரு ஒரு மாந்திரிக பரிகாரம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், உங்கள் வீட்டில் வந்து பச்சரிசி, அந்த பச்சரிசியை ஒரு காப்பர் பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. அந்த காப்பர் பாத்திரத்தில் ஒரு கிராம்பு, பச்சரிசிக்குள்ளே ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டுட்டு அதுக்கு மேலே வில்வ இலை மற்றும் துளசி இலை இதை வச்சு உங்கள் வீட்டு சுவாமி சந்நிதியில் வச்சுருங்கோ. இந்த வில்வ இலையும் துளசி இலையும் தினம் தினமும் தண்ணியில் அலம்பிட்டு மறுபடியும் அதிலே போட்டு வைங்க, தொடச்சிட்டு. இதை மாற்றணுங்கிற ஆறு மாதம் வரைக்கும் மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு இந்த ரெண்டு இலைகளுக்கும், வில்வ இலைக்கும் துளசி இலைக்கும் நிர்மால்ய தோஷம் கிடையாது. அதனால் அதை போட்டு வச்சுட்டேன்னா உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். இது வந்து ஒரு சூக்ஷ்ம பரிகாரம். இது யார் வேணால் பண்ணலாம். இப்போ அது பண்ணுறதுக்கு உண்டான நேரம் வந்து விருச்சிக ராசிக்கு வந்திருக்கு. இதன் மூலமாக பணப்புழக்கம் அதிகரித்து உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமைத்தன்மையும் சுகத்தையும் ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திடும்.